இறையேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, இறை அறிவிப்பு என்பது திருவிவிலியத்தின் ஒரு முக்கியமான அங்கமாக இருக்கின்றது. கடவுள் தாம் அறிவிக்க விரும்பும் வாக்குறுதிகளையும் வழிகாட்டுதலையும் இறை வாக்கினர்களின் வாயிலாகவும் வானதூதர்களின் வாயிலாகவும் அறிவிக்கின்றார். இந்த அறிவிப்புகளில் பிறப்பு குறித்த அறிவிப்புகள் சிறப்பானதாக நாம் விவிலியத்திலே காணலாம். எடுத்துக்காட்டாக திருமுழுக்கு யோவானின் பிறப்பு குறித்த அறிவிப்பு, இறைமகன் இயேசுவின் பிறப்பு குறித்த அறிவிப்பு. இன்று நாம் சிந்திக்க இருப்பது அன்னா சுவக்கீனுக்கு அறிவிக்கப்பட்ட மரியா, அதாவது மாதாவின் பிறப்பு குறித்த அறிவிப்பை பற்றி நாம் சிந்திக்க இருக்கின்றோம். மாதாவின் பிறப்பை குறித்தோ குழந்தை பருவத்தை குறித்தோ விவிலியத்தில் எதுவும் குறிப்பிடப்படவில்லை. ஆனால் திரு அவையால் அங்கீகரிக்கப்படாத நற்செய்தியான புனித யாக்கோபு எழுதிய நூலில் அன்னை மரியாவின் பிறப்பு குறித்தும் குழந்தை பருவத்தை குறித்தும் குறிப்பிடப்பட்டிருப்பதை நாம் காணலாம். அந்த நற்செய்தியின்படி அன்னாவிற்கும் சுவக்கீனுக்கும் நெடுங்காலமாக குழந்தை பேறு இல்லாமல் இருந்தது. பழைய ஏற்பாட்டை பொறுத்தவரை குழந்தை பேறு என்பது கடவுளின் ஆசீர்வாதங்களில் ஒன்றாக இருக்கின்றது. பாவத்தின் விளைவுதான் குழந்தை பேறு இன்மை, கடவுளின் சாபத்தின் விளைவுதான் குழந்தை பேரின்மை என்று இஸ்ரேல் மக்கள் கருதினார்கள். ஆகவேதான் எலிசபெத் கருவுற்ற பிறகு லூக்கா நற்செய்தி 1:25 இம்மக்களுள் எனக்கு இந்த இகழ்ச்சி நீங்கும் பொருட்டு கடவுள் என் மீது அருள் கூர்ந்த இந்த நாள் என்று புகழ்ந்து பாடுகின்றார். சுவக்கீன் ஆலயத்தில் பணிபுரிந்து கொண்டிருந்த பொழுது குழந்தை பேர் இல்லை என்று அவர் அவமானப்படுத்தப்பட்டார். மிகவும் மனமுடைந்தவராக, ஏமாற்றம் அடைந்தவராக, மனம் கலங்கி ஆலயத்தை விட்டு நேராக பாலைவனத்திற்கு சென்று 40 நாட்கள் நோன்பிருந்தார். இந்த செய்தி கேள்விப்பட்டதும் அன்னாவும் வீட்டில் இருந்தபடியே 40 நாட்கள் நோன்பிருந்தார். 40ஆம் நாள் அன்னா வீட்டின் முன் இருந்த தோட்டத்தில் நோன்பும் ஜபமும் செய்து கொண்டிருந்த பொழுது வானதூதர் அவருக்கு தோன்றி, அன்னா, உன்னுடைய ஜெபத்தை கடவுள் கனிவு கூர்ந்துள்ளார். உனக்கு ஒரு மகள் பிறப்பார். விண்ணுலகமும் மண்ணுலகமும் இந்த பிள்ளையை பற்றி பெருமை கொள்ளும் என்று கூறி வாழ்த்தினார். அதே நேரத்தில் சுவக்கீனுக்கும் தோன்றி வானதூதர் இதே வாழ்த்துரையை தெரிவித்தார். இருவருக்கும் மிகவும் மகிழ்ச்சியாக இருந்தது. அன்னாவிற்கும் சுவக்கீனுக்கும் குழந்தை பேறு கிடைத்ததை குறித்து, மரியாவின் பிறப்பு குறித்த அறிவிப்பை குறித்து புனித ஜான் தமஸ்குஸ் இது அருளின் தொடக்கம் என்று கூறுகின்றார். ஆம், மரியாவின் பிறப்பு குறித்த அறிவிப்பு அருளின் தொடக்கம்தான். ஆதி காலத்தில் ஆதாமும் ஏவாளும் கீழ்ப்படியாமையால் இந்த உலகத்தில் இருந்த அருள் இந்த உலகத்தை விட்டு சென்றது. இந்த மானிட மக்களிடம் இருந்த அருள் அவர்களை விட்டு சென்றது. இந்த அன்னை மரியாவின் இந்த பிறப்பினால் இந்த அருள் நம்மை நோக்கி வருகின்றது. இப்பொழுது நம் அனைவருக்கும் ஒரு கேள்வி எழலாம். அதாவது, அன்னை மரியா அருளின் தொடக்கம் என்றால் அன்னாவிற்கும் சுவக்கீனும் இந்த இருவரும் இளமை காலத்தில் இருக்கின்ற பொழுதே இவர்களுக்கு மரியாவின் பிறப்பு குறித்த அறிவிப்பு கிடைத்திருக்கலாமே, மரியாவும் ஒரு குழந்தையாக பிறந்திருக்கலாமே. ஏன் இந்த முதிர்ந்த வயதில் இவர்களுக்கு இந்த அறிவிப்பு, இவர்களுக்கு இந்த குழந்தை பேறு என்று ஒரு கேள்வி எழலாம். இதற்கு இரண்டு காரணங்களை நாம் கூறலாம். ஒன்று, மரியா ஒரு புதிய படைப்பு, படைப்பிற்கெல்லாம் மிஞ்சிய ஒரு படைப்பு, இந்த உலகின் அதிசயங்களை எல்லாம் மிஞ்சிய ஒரு அதிசயம். இந்த மரியாளின் பிறப்பை குறித்து அன்னாவும் சுவக்கீனும் உறவினர்களும் சுற்றி இருந்தவர்களும் யூத மக்களும் பெருமை கொள்ள வேண்டும், ஆச்சரியம் கொள்ள வேண்டும் என்று கடவுள் நினைத்தார். ஆகவேதான் இவர்களுக்கு இந்த முதிர்ந்த வயதில் மரியாவை ஒரு குழந்தையாக கொடுத்தார். இரண்டாவது காரணம், அன்னா இயற்கையால் கருதரிக்க முடியாத ஒரு சூழ்நிலையில் இருந்தார். ஏனெனில் அவர் மிகவும் வயது முதிர்ந்தவர். ஒருவர் மனித இயல்பினால் பிறக்கின்ற பொழுது ஜென்ம பாவத்தோடு பிறப்பார். ஆனால் மரியா இயற்கையால் அன்னாவால் கருதரிக்க முடியாத அந்த நிலையில் அருளின் துணையால் பிறந்ததால் இவர் அமல உற்பவியாக பிறக்கின்றார். ஆகவேதான் கடவுள் இந்த வயது முதிர்ந்த இந்த நிலையில் இருவருக்கும் மரியா குறித்த அந்த பிறப்பு அறிவிப்பை தெரிவித்தார். இவருடைய வாழ்க்கையிலிருந்து நாம் நமக்கு என்ன கற்றுக்கொள்ளலாம் என்றால், நாம் பல காரியங்களுக்காக கடவுளிடம் தொடர்ந்து ஜெபித்துக் கொண்டே இருப்போம். குழந்தை பேருக்காக நாம் ஜெபித்துக் கொண்டே இருப்போம். ஆனால் காலங்கள் கடந்தாலும் இந்த கடவுளிடமிருந்து எந்த பதிலும் இல்லாமல், கடவுளிடமிருந்து எந்த ஒரு நல்ல செயல்களும் இல்லையே என்று நாம் தொடர்ந்து அதற்காக கண்ணீர் விட்டுக் கொண்டே இருப்போம். கடவுள் நமக்கு சொல்கின்ற ஒரு செய்தி இதுதான். அது என்னவென்றால், நீங்கள் ஒரு காரியத்திற்காக ஜெபிக்கின்ற பொழுது, நீங்கள் அதற்காக காத்து கொண்டிருக்கின்ற பொழுது, நெடுங்காலமாக நான் பதிலளிக்கவில்லை என்றால், நீங்கள் ஜெபிக்கும் அந்த காரியத்தை விடவும் மிகவும் ஒரு சிறப்பான காரியத்தை நான் உங்களுக்கு தர இருக்கின்றேன் என்று பொருள்படும். உங்களுக்கு மட்டுமல்ல, அந்த காரியத்தின் வழியாக உங்கள் குடும்பத்தையும் உங்கள் சமூகத்தையும் இந்த நாட்டையும் ஆசீர்வதிக்கப் போகின்றேன் என்றுதான் கடவுள் நமக்கு கூறுகின்றார். ஆகவே நாம் நம்முடைய கருத்துக்களை, மன்றாட்டுக்களை இறைவனின் பாதத்திலே வைத்து நெடுங்காலமாக காத்திருக்கின்ற பொழுது கடவுள் ஒரு சிறப்பான பரிசை, ஒரு சிறப்பான ஆசீர்வாதத்தை நமக்கு கொடுக்க இருக்கின்றார் என்ற நம்பிக்கையோடு தொடர்ந்து மன்றாடுவோம். ஆமென்.